வணக்கம். பொங்கல் பரிசு மஞ்சப்பையில் இருந்த படம், அதை கவனிச்சிங்களா? இப்படி நடந்ததே இல்லை. அப்படி முதலமைச்சர் கொடுத்த மஞ்சப்பையில் என்ன படம் இருந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள நியாய விலை கடையிலிருந்து முதலமைச்சர் mk Stalin தொடங்கி வைத்தார். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இந்த பரிசு வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களாலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் பெருமை மிகு ஒரு பண்டிகை பொங்கல் திருநாளாகும். இந்த நன்னாளை முன்னிட்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்று கடந்த இரண்டாம் தேதியன்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. மேலும் முன்கூட்டியே திட்டமிட்டு உற்பத்தி செய்த காரணத்தினால் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து இவற்றை வழங்குவதற்கான தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையினை இந்த மாதம் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக, அதாவது இன்றே வழங்கப்பட்டுள்ளது. இன்று காலை வங்கி கணக்குகளில் நேரடியாக பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள நியாய விலை கடையிலிருந்து முதலமைச்சர் mk Stalin தொடங்கி வைத்தார். இந்த முறையும் மஞ்சள் பையில் பொங்கல் பரிசு வழங்கப்படுகிறது. எப்போதும் இல்லாத வகையில் முதல் முறையாக மஞ்சள் பையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் படம் இடம்பெற்றுள்ளது. அரசு சேவைகள் மற்றும் திட்டங்கள் எதிலும் பெரும்பாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் படம் இல்லாத நிலையில் முதல் முறையாக அவரின் படம் இடம்பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் எல்லா வருடமும் பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கப்படும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் மொத்தம் இருபத்தி ஒரு பொருட்கள் அடங்கிய பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் பரிசு பொருட்களில் மாற்றம் செய்யப்பட்டது. பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பரிசு பொருட்கள் கடந்த வருடம் வழங்கப்பட்டது. அதோடு வழங்கப்படாத மற்ற பொருட்களுக்காக ஆயிரம் ரூபாய் பணம் வழங்கப்பட்டது. மேலும் சென்ற வருடம் கரும்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கரும்பு விநியோகம் செய்யப்படவில்லை என்று முதலில் அறிவிக்கப்பட்டது. இதை எதிர்க்கட்சிகள் கடுமையாக அரசியலாக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. முக்கியமாக அதிமுக சார்பாக இதற்கு எதிராக போராட்டமும் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தமிழ்நாடு அரசு துரிதமாக செயல்பட்டு கரும்புகளை கொள்முதல் செய்து மக்களுக்கு கொடுப்போம் என்று அறிவித்தது. இதையடுத்து இந்த வருடமும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை அறிவித்தது தமிழ்நாடு அரசு. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.